ம் ம்
ம் என்ன பண்ணுற?
ம் அது யார் புள்ள? இது யார் புள்ள? ம் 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 ம்.
என்ன அது? அங்கே என்ன மரம்?
தேங்காய்
தேங்காய் மரம்.
தேங்காய்.
ஆட்டுக்குட்டியை கூப்பிடு. ஆட்டுக்குட்டிகிட்ட பேசு.
வா பாப்பா,
ஆட்டுக்குட்டிகிட்ட பேசு.
வாப்பா, வா பாப்பா, வா பாப்பா, வா பாப்பா. ஆ ஆ ஆ. அது யாரு பாப்பா?
என்ன அது? ஆட்டுக்குட்டி என்ன சொல்லுது?
அது யார் பாப்பா? அந்த ஆச்சுட்டு போ.
ஆட்டுக்குட்டியை கூப்பிடு. பா பா கூப்பிடு.
இந்தா இந்தா இதை வச்சுக்க. ஆ வா வா.
ம் பா பா.
ம்
ஆட்டுக்குட்டியை பார்த்து முறை. ஆ ஆட்டுக்குட்டியை பா ஆட்டுக்குட்டியை பார்த்து முறை. இல்லை, ஆட்டுக்குட்டியை பார்த்து முறைச்சி பாரு. முறைச்சி பாரு ஆட்டுக்குட்டியை. ஆ அப்படிதான் அப்படிதான். நல்லா வேகமாக முறை. நல்லா வேகமாக முறைச்சி பாரா.
ஐயோ,
ஏன் அதுக்கிட்ட சண்டைக்கு போகிற நீ?
ஆ
முறைச்சி பாரு. முறைச்சி பாருடா.
ம் ம்.
ஏன் அம்மா கோவம் வருது உனக்கு?
அது ஆயிரத்து வச்சு தூக்க முடியல.
உனக்கு ஏன் அம்மா கோவம் வருது அந்த ஆட்டுக்குட்டி மேலே?
ஆ
ஆ இங்கே பாரு, ஆட்டுக்குட்டி பார்க்குது பாரு. ஆட்டுக்குட்டி பார்க்குது பாரு. முறைச்சி பாரு. முறைச்சி பாரு. முறைச்சி பாரு. ஏன் இல்லை ஏன்டா அதுக்கிட்ட சண்டைக்கு போகிற? பாப்பா பார்த்து முறைச்சி பாரு. ஆட்டுக்குட்டியை முறைச்சி பாரு. நல்லா வேகமாக முறை. முறைச்சி பாரு. முறைச்சி பாரு. அடிச்சு போடுவேன்னு சொல்லு. முறைச்சி பாரு நல்லா.
தொண்டையே கம்மி போச்சு.
பாப்பா கூப்பிடு. ஆட்டுக்குட்டியை கூப்பிடு.
இந்தா ஒரு ரூபா தண்ணி குடிச்சிக்க.
ஆ தண்ணி குடிச்சிட்டு போய் ஆட்டுக்குட்டிகிட்ட சண்டை வலை.
இந்தா தண்ணி குடிச்சிக்க. ஒரு முழுங்கு. ஆ குடி. அன்னைக்கு அப்படிதான் ரொம்ப. ம் ம் ம்.
என்ன பாப்பா?
ஏன் அது
என்ன பாப்பா? அது யார் பாப்பா? ம், அது யார் பாப்பா?
போய் ஆட்டுக்குட்டியை கூப்பிடு,
ம்,
முத்தம் கொடு, முத்தம் கொடு.
உடுப்பா வாய் இருந்துச்சுன்னு அதுக்கிட்ட போகணும்.
முட்டி போடும், முட்டி போடும் ஆடு.
ம் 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 ம்
விட விட மாட்டேங்குதே.
ம் ஆ ம் ஏப்பா
ம் ஆட்டை ஆட்டை கொன்று விடுவேன்னு சொல்லு, கொன்று சொல்லு, கொன்று சொல்லு. ஆட்டை ஆட்டை கொன்று சொல்லு, கொன்று சொல்லு, கொன்று சொல்லு, கொன்று சொல்லு.
ஐயோ கடவுளே, என்ன? ஆ
சரி, ஆட்டை ஆட்டை பார்த்து முறைச்சி பாரு.
ஆ ஆ
ஏப்பா ஏன் இப்படி உளுந்து உளுந்து மிரட்டுற நீ?
ஆ ஆ
சரி சரி, ஆட்டு குட்டியை முறைச்சி பாரேன், முறைச்சி பாரு, முறைச்சி பாரு,
ஆ ஆ
முறைச்சி பாரு, முறைச்சி பாரு.
ஆ அது அவனுக்கு ஒரு பாட்டா இருக்கு.
லே ஆட்டுக்குட்டியை முறைச்சி பாரேன், முறைச்சி பாருடா,
ஆ சரி, உன் வெள்ளை மாட்டை போ.
முறைச்சி பாரு,
ஆ ஆ உன் வெள்ளை மாட்டை போய் படுத்துக்க போ.
முறை முறை முறைச்சி பாரு. லே முறைச்சி பாருடா.
ஆ சரி, உன் வெள்ளை மா மேலே போய் படுத்துக்க.
வா.
உன் வெள்ளை மேலே போய் கூப்பிட்டு போ.
ஆ அந்த ஆட்டுக்குட்டியை போய் கூப்பிடு, அந்த ஆட்டை கூப்பிடு, அந்த ஆட்டை கூப்பிடு. யாருக்கு பாரு, அந்த ஆட்டை கூப்பிடு, அந்த ஆட்டுக்குட்டியை கூப்பிடு.
போ.
பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஆ பாய் பாய். போமா, வா போவோம், முடியா வா, வீட்டுக்கு போவோம் வா. ஆ பாய் சொல்லிட்டு வா, அவ்வளோதான்.
பாய் சொல்லு.
இரு இரு, பொறுமையாக போ.
ஒரே ஓட்டம் நேரா போன.
வா வா போவோம் முடியா, வா வா போவோம் முடியா, வா போவோம்.
ஆ ஆ ஆ சரி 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 போ. சரி சரி, போயிட்டு வா, போயிட்டு வா. ஆ தேங்காய்
ஆ அது தேங்காய், தேங்காய்,
தேங்காய் தேங்காடி அது தேங்காய்.
தேங்காய். ஆ ஆ
ஆ மானம். ஆ
ஆ
ஆ ஆ ஆ
ஏ வா வீட்டுக்கு போவோம் முடியா.
ஆ
முறைச்சி
ஆ
சரி, அந்த ஆட்டு குட்டியை முறைச்சி பாரு, முறைச்சி பாருப்பா. சரி முறைச்சி பாரு, முறைச்சி பாரு, முறைச்சி பாரு. லே முறைச்சி பாருடா.
என்ன?
அவனுக்கு அது ஒரு பாட்டா அன்னைக்கு இருக்காட்டு.
முறைச்சி பாடுறா.
என்ன கையில
துப்பு
இது பண்ணாமா?
துப்பு
என்னது அந்த வாயில எடுத்துக்கிட்டு வந்து கண்டுபிடிச்சான்ல.
துப்புடா. அதான் போல இருக்கு. ரெஸ்ட் இல்லாமல் கத்திக்கிட்டு இருந்தா.
ஆமா, துப்பு துப்பு துப்பு.
துப்பு துப்பு துப்பு.
ம், சத்த ஆச்சிட்டு போடாத.
ம் சரி பாபு. அப்படியே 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 அப்பட்டா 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 அப்பட்டா.